வணக்கம். Vizhiyil vannangal யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்று கொண்டு இங்கே பாருங்க, இந்த மாம்பழங்கள் இந்த இலங்கையிலே, அதிலும் யாழ்ப்பாண பகுதி, இலங்கை ஃபுல்லாக தான் நிறைய விலை, நியாயமான விலை. ஒரு மாம்பழம் நூற்றி ஐம்பது ரூபா, இருநூறுவா அப்படியெல்லாம் போகுது. அந்த வகையில் இது பார்த்தீங்களேண்டா அம்பலவியண்டு நல்ல ஒரு மாம்பழம். ஆனால் எங்களோட மரத்தில் இந்த முறை நிறைய காய்ச்சிருக்கு, அது பயன்பாட்டுக்குரியது இல்லாமல் இருக்குது. என்னென்னு சொன்னால் அணில் குருவிகள் எல்லாம் அரிச்சரித்து இப்படியே கொட்டி நாளாந்தம் இருபது முப்பது அண்டு விழுகுது. ஆனால் இதுக்கு என்ன செய்யலாம்? உங்களிடமிருந்து அதைத்தான் கேட்குறேன். இந்த குருவிகள் அல்லது அணில் சீண்டாமல் இந்த மாம்பழத்தை எவ்வாறு பாதுகாக்கலாம்? உங்களோட கொமெண்ட்ஸில் போடுங்க. உண்மையில் நாங்கள் ஓகே குருவிக்கு சாப்பாடு போடுறோம் என்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு நாங்கள் இருக்கலாம். ஆனால் அப்படி விட்டுட்டு இருக்கலாம் என்ன? எவ்வளோ நாங்கள் அதுண்ட கஞ்சல் குப்பைகள் அதுகளெல்லாம் பாதுகாக்கணும். இதேண்டா கஷ்டம். நாங்கள் பறவைக்கு தீனி போடும் ஒரு நல்ல உள்ளங்களாக இருக்க முடியாது. அதால் சொல்லுங்கள் எங்களுக்கு இதுக்கு என்ன தீர்வுண்டு. மற்ற இந்த அணில் பறவைகள் சாப்பிட்டது சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறார்கள். ஆனால் நாங்கள் அநியாயமாய் போடுமேண்டு வெட்டி வீசி போட்டு சாப்பிட்ற விஷயம் இருக்குது. அதால் உங்களோட கொமெண்ட்ஸை பதிவிடுங்க, இதுக்கு என்ன செய்யலாம், அப்படி இந்த மாங்கனிகளை பாதுகாக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவ vizhiyil vannangal யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து நான் பெரிதாக ஷோர்ட்ஸை தான் போட்டு கொண்டிருக்கிறேன். அதை பார்க்குறாங்க, இந்திய மக்கள் பார்க்குறார்கள். அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. தொடர்ந்து ஊக்கம் தாருங்க. Thank you.